Hi friends,
hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். எல்லாருக்கும் காலை வணக்கம். அப்புறம் ஹாப்பி சண்டே. இன்னைக்கு சண்டேன்றதுனால நாங்கள் மார்னிங்கே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா ஈவினிங் டைம் வந்து போக முடியாது. அதனால எப்பயுமே மார்னிங்கே போயிட்டு வந்துடுவோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து எல்லோ ட்ரெஸ் கோடு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்க, நாங்கள் இன்னைக்கு எல்லோ ஃபேமிலியாக மாறிட்டோம். என் பேபி, நான், என் ஹஸ்பண்ட் மூணு பேருமே எல்லோ தான். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன் நாங்கள் இவ்வளோ சீக்கிரம் கிளம்புறோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து மாஸ் வந்து சீக்கிரமாகவே தொடங்கிடும். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து போகிறதுக்கே எங்களுக்கு ட்ராவல், அங்கேருந்து வரும்போதும் ட்ராவலு. அதனால மார்னிங்கே எப்பயுமே கிளம்பிடுவோம். இப்போ நாங்கள் கிளம்புனாதான் ஆஃப்டர்நூன் ஆகும் நாங்கள் வீட்டுக்கு வரவே. ஸோ அதனால மார்னிங்கே கிளம்பி போயிட்டு வந்துடுவோம். நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சாச்சு. நீங்கள் எல்லாருமே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சண்டே உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் ஏன் இவ்வளோ சீக்கிரம் கிளம்புறோன்னா, எங்கள் வீட்டிலேருந்து சர்ச்சுக்கு போக டிராஃபிக் பயங்கரமாக இருக்கும். இங்கே ஹைதராபாத்தில் சண்டேயும் டிராஃபிக் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதனால தான் நாங்கள் சீக்கிரம் கிளம்புறது. Okay friends, bye.
Bye friends, next வீடியோவில் பார்க்கலாம்.